உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்கள அழகிலா விளையாட்டுடையார் தலைவர் அவர் தலைவர் தன்னவர்க்கே சரண் நாங்களே. எல்லாம் வல்ல எம்பெருமான் பாதாரவிந்தம் வணங்கி அவதார மகிமைகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்ற நாம் இரண்டாவது அவதாரமாக இருக்கின்ற கூர்மாவதாரத்தை பற்றி இன்று உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அவதாரம் என்று சொல்லுகின்ற சொல்லுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மேலே இருந்து கீழே இறங்குதல் என்று. எல்லாம் வல்ல பரந்தாமன் தன்னுடைய வைகுண்ட உலகத்தை விட்டு எங்கு வந்து தங்குகிறானோ, எங்கு வந்து தன்னுடைய செயல்களை செயல்படுத்தி வெற்றி காண்பிக்கின்றானோ அந்த இடம் அவதாரத்திற்குரிய இடம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கூர்மாவதாரம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாவது அவதாரத்தை பற்றி உங்களிடத்திலே நான் உரையாற்றுகின்றேன். பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமன் தான் அருகில் கொள்கின்ற பாற்கடலிலேயே நிகழ்கின்ற ஒரு அவதாரம் இந்த அவதாரம். அசுரர்களுடைய ஆட்சியானது அதிகபட்சமான ஆணவ நிலையில் தேவர்களை துன்புறுத்தி, ரிஷிகளை துன்புறுத்தி, தபசைகளுடைய தவத்தை கெடுத்து தானே சிறந்தவர்கள் என்று ஆட்சி நடத்துகின்ற அசுரர்களுக்கு ஒரு பாடமாக அமைகின்றது. இதிலே கூர்மம் என்றால் ஆமை. எல்லாம் வல்ல பரந்தாமன் கூர்மாவதாரம் எடுப்பதற்கு என்ன காரணம் என்றால் இடம் பொருள் ஏவல் என்பது ஒன்று உண்டு. இடத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்வது, இடத்திற்கேற்ப செயல்படுத்துவது. மச்சாவதாரம் கடலுக்குள் ஒளித்து வைத்திருக்கின்ற அந்த வேதங்களை கொண்டு வருவதற்காக மீனுக்காக இருக்கக்கூடிய அவன் நீருக்குள்ளே இருந்து வேதங்களை கொண்டு வந்தான். இப்பொழுது கடலுக்குள்ளே இருக்கின்ற உலகத்தை வெளியில் கொண்டு வர வேண்டும் கூர்மம். அது மட்டுமல்ல, எங்கு எது நடந்தால் எது கிடைக்கும், தேவர்கள் ஆட்சி பெற வேண்டும், தேவர்கள் துன்புறுகின்றார்கள், துன்புறுகின்ற தேவர்களை காப்பாற்ற வேண்டியது பெருமானுடைய கடமை. வேண்டுதலுக்கிணங்க, அதாவது அவதாரம் அவதாரம் என்று சொன்னால் தானாக விரும்பி வருவதெல்லாம் இல்லை.
நம்முடைய இருப்புகளிலே இந்த பூதளத்திலே ஏதேனும் கெட்ட செயல்கள், திருட்டு, கொள்ளை, கொலை போன்ற செயல்கள் நடைபெறுகின்ற பொழுது நாம் எப்படி உயர்ந்த அதிகாரிகளிடத்திலே சென்று புகார் கொடுக்கின்றோமே, அந்த மாதிரி தான் புகார் கொடுத்த காலத்தில் அந்த அதிகாரிகள் இதை விசாரித்து இதற்கு ஒரு தீர்வு காண்பது போலத்தான் அவதாரங்களும். அவதாரம் என்பது தானாக விரும்பி வருவதெல்லாம் இல்லை. தேவர்கள் முறையிடுகின்றார்கள், எங்களால் கொடுமையை தாங்க முடியவில்லை, எங்களை காப்பாற்றுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் அந்த யாரிடத்திலே அவர்கள் முறையிடுகின்றார்களோ முறையிடுகின்ற முறையீட்டை கேட்டுக்கொண்ட எஜமானன் இந்த பூதளத்திலே அவதாரமாக வருகின்றான். சிவனாயினும் சரி பெருமானாயினும் சரி, அவர்கள் குறை கேட்டு குறை தீர்க்க வருபவர்கள். அதுபோல தேவர்களுடைய குறைகளை கேட்ட எம்பெருமான் பரந்தாமன், நீங்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்திலே எல்லாம் இழந்து விட்டீர்கள். இழந்து விட்டிருக்கின்ற நீங்கள் வலிமையும் இழந்து விட்டீர்கள், அசுரர்களுக்கு அடிமையாக இருக்கின்றீர்கள். உங்களால் என்ன செய்ய முடியும் என்று நீங்களே உங்களை வருத்தி கேட்டுக்கொள்கிறீர்கள். ஆகையினாலே ஒரு உபாயம் சொல்கிறேன். இந்த பாற்கடலை கடைந்தால் தேவாமிர்தம் கிடைக்கும். தேவர்களாகி நீங்கள் அந்த அமிர்தத்தை உண்பீர்களேயானால் வலிமை கிடைக்கும். வலிமை பெறுகின்ற பொழுது அந்த அசுரர்களோடு நீங்கள் போரிடலாம், அசுரர்களை தாக்கலாம், அசுரர்களை வெற்றி காணலாம். ஆகையினாலே பாற்கடலை கடைய வேண்டும். கடைந்து அதில் கிடைக்கின்ற அமிர்தத்தை நீங்கள் உண்பீர்களேயானால் உங்களுக்கு எல்லாம் வல்ல வலிமை கிடைக்கும் என்று சொன்னார். ஆனால் தேவர்கள் மட்டுமே பாற்கடலை கடைய முடியுமா? அசுரர்களுடைய ஆட்சி, அசுரர்களுக்கு பயந்திருக்கின்றார்கள் தேவர்கள். ஆகையினால பெருமான் சொன்னார், நீங்கள் எதற்கும் அசுரர்களை சந்தித்து அசுரர்களோடு உரையாடி அவர்களையும் உங்களோடு சேர்த்து கொண்டு இந்த பாற்கடலை கடைந்தால் கிடைக்கின்ற அமிர்தத்தில் தமக்கும் பங்கு கிடைக்கும் என்று நினைத்து அந்த தேவர்களாகிய உங்களுக்கு அந்த அசுரர்களாகிய இவர்கள் உதவி செய்வார்கள் என்று சொன்னார். அதே போல போய் அசுரர்களை கேட்டார்கள். அசுரர்கள் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தேவாமிர்தம் கிடைத்தால் இன்னும் சாவாமல் இருந்து இல்லையா, இன்னும் நீண்ட நாட்கள் அவர்களே இருக்கலாம் அல்லவா என்ற ஆசையினாலே சரி என்று சொல்லிவிட்டார்கள். எதை கடைவது? பாற்கடலை கடைய வேண்டும். கடைவது என்று சொன்னால் ஒரு பாத்திரம் வேண்டும், மத்து வேண்டும், அந்த மத்தினை கட்டி இழுப்பதற்கு கயிறு வேண்டும். இப்பொழுது பாற்கடலை கடைய வேண்டும். பாற்கடல் தான் பெரும் பாத்திரம்.
பாற்கடலை கடைய வேண்டுமானால், பாற்கடலை கடைந்து தேவாமிர்தம் கிடைக்க வேண்டுமானால் ஒரு பாத்திரம் வேண்டும். அந்த பாத்திரம் எது? மந்தாரமலை. அதை யார் தூக்கி வருவது? மந்தாரமலையை கொண்டு வந்து இந்த பாற்கடலுக்குள் வைத்து மத்தினால் கடைந்தால் மட்டுமா அல்ல கிடைக்கும். சொல்வார்கள், மேருமலையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி மந்தாரமாக்கிய மலையை கொண்டு வந்து பாற்கடலிலே வைத்து வாசுகியாகிய பாம்பு கயிற்றாலே கட்டி இழுத்த கடைகின்ற பொழுதுதான் தயிர் கிடைக்கும், வெண்ணெய் கிடைக்கும், அமிர்தம் கிடைக்கும் என்று உணர்ந்து இந்த செயலை செய்கின்றார்கள். அன்பினால் உணர்ந்துன்னை ஆழக்கடல் தன்னை ஆண் தன்மை கொண்ட அசுரர் தம்மையெல்லாம் உடன் உணைத்து கடைவீர் என்னின் கரந்துரை மறவாது வரும் அமிர்தம் தன்னை உண்ட காலை வலிமை தன்னை பெற்றிடுவீர் என்று வாழ்த்துரைக்க. பெருமான் அவர்களை வாழ்த்து நீங்கள் இதை செய்யுங்கள் என்று சொன்ன உடனே அந்த மந்தார மலையாக இருக்கின்ற அந்த மலையை பெருமானே தன்னுடைய அருளினாலே பாற்கடலில் கொண்டு வந்து சேர்க்கின்றார். பாற்கடலுக்குள் இருக்கின்ற மந்தார மலைக்கு அந்த வாசுகியாகிய நான் கயிற்றை வைத்து மேருவை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி கடைகின்ற பொழுது எந்த பகுதியை நாம் பிடிப்பது என்று ஒரு தடுமாற்றம். அந்த தடுமாற்றத்திலே யாருக்குமே ஆணவத்தில் மிக்கார் தலையிடத்தில் தான் இருப்பார். பண்புடை செல்வர்களெல்லாம் காலிடையே நிற்பார். இது இயல்பான நிலைதானே. அசுரர்கள் ஆணவம் மிக்கவர்கள். அவர்கள் சொன்னார்கள், வாசுகியினுடைய தலைப்பகுதியைத்தான் நாங்கள் பிடித்துக் கொள்வோம் என்று சொல்லி அவர்கள் தலைபாகத்தை பிடித்துக் கொண்டார்கள். தேவர்கள் வாசுகியினுடைய வால் பகுதியை பெற்றுக்கொண்டார். அந்த அமிர்தத்தை கடைந்து எடுப்பதற்காக இருவரும் வலிய தன்னுடைய சக்தியை கொடுத்து கடைந்த பொழுது வாசுகி ஆகிய பாம்பே அப்படியே நடுங்கியது. அசுரனுடைய வேகம் அப்படி. வேகமாக கடைந்தால் அமிர்தம் கிடைக்கும் அல்லவா என்ற நம்பிக்கையினால் வேகமாக கடைந்தார். கடைகின்ற பொழுது என்ன நடந்தது? காந்தாக்னி, காந்தாக்னி அதாவது ஏற்கனவே காந்தம் என்பது மிக கொடுமை, அக்னி, அந்த அக்னி எழுந்ததுன்னா புகை துதன் புடைந்தது எழுந்தது செந்தி, அப்படி தீ மாறி ஒரு நச்சு வெளியேறி அவர்களால் இழுக்க முடியவில்லை. வலியவர் மெலியவர் நின்றிடின் இழுதறி என்பது இயலா நின்மையின் வாரிதன் கடலை கடைந்திட நான் உதவுவன் என்றான். அப்பொழுது சொன்னார்கள், இருவரும் கடைந்த பொழுது மெலிந்து விட்டார்கள், தேவர்களும் தளித்து விட்டார்கள்.
அசுரர்களும் செலுத்தி விட்டார்கள். ஆனால் என்ன கிடைக்கவில்லை? அமிர்தம் தான் கிடைக்கவில்லை. என்ன ஆயிற்று? அந்த பாத்திரம் இருக்கின்ற இடமானது சமமான நிலையில் இருந்தால் தானே கடைவதற்கு நிலையாக இருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மந்தாரமனை என்ன ஆயிற்று என்றால் ஒரு புறம் சாய்ந்த மாதிரி இருந்தது. பாத்திரம் நேராக இல்லை என்றால் எப்படி நாம் கடைவது? ஆகையினாலே இதற்கு என்ன செய்வது என்ற பொழுதுதான் ஆழியான் உரைப்பான் ஆலோசனை தருவான், வாரிதன் கடலை கடைந்திழையான் ஆமையாய் நிற்பேன் என்று தானே உருவெடுத்து தானே நின்றது. பெருமான் தன்னுடைய தேவர்களாகிய பக்தர்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைக்காக தானே கூர்மமாய், தானே ஆமையாய், கூர்மம் என்றால் ஆமை, அந்த பாத்திரத்தின் அடியிலே சரிநிலையாக நிற்பதற்காக ஈடு கொடுத்து நின்றான். நின்ற பொழுது மத்தினை இழுப்பதற்கு சரியாக இருந்தது. இந்த நேரத்திலே வேறு யார் உதவி புரிவார்? தேவர்களை காக்க வேண்டுமானால் எம்பெருமானாகிய ஸ்ரீமன் நாராயணன் தானே உதவ வேண்டும். ஆகையினாலே அவனே கூர்மமாக்கி ஆமையாக அந்த பாத்திரத்தை தாங்கி நின்றான். இப்பொழுது மத்து கடல் இப்பொழுது மத்து சுழல்கின்றது. இருவரும் இழுத்தனர். இழுத்த பொழுது ஆழகால விஷம் தோன்றியது. முதலில் தோன்றியது பாற்கடலை கடைந்த பொழுது அமிர்தத்திற்காக கடைந்தார்கள். ஆனால் கிடைத்ததோ ஆழகால விஷம், கொடிய நஞ்சு. இந்த நஞ்சு எப்படி, இந்த நஞ்சினை எப்படி ஏற்றுக்கொள்வது? பங்கு என்பது இருசாராருக்கும் உள்ளதானே. தேவர்களுக்கும் பங்குதான், அசுரர்களுக்கும் பங்குதான். ஆனால் விவரமானவர்கள் அவர் சொன்னார்கள், எங்கள் எம்பெருமான் யார்? அசுரர்கள் எல்லாம் கொடிய தவத்தை, கடிய தவத்தை செய்து கொடிய வரங்களை பெற்றவர்கள். அவர்கள் வரங்களை பெறுகின்ற பொழுது பெரும்பாலும் பிரமனையும் சிவபெருமானையும் நோக்கி கடுந்தவம் புரிந்தே வரம் பெற்றவர்கள். ஆகையினாலே அந்த அசுரர்கள் போய் வேண்டினார்கள், இந்த விஷம் வந்திருக்கிறது, அமிர்தம் கிடைத்தால் எங்களுக்கு பங்கு கிடைக்கும் என்று நினைத்து வந்தால் இங்கு ஆழகால விஷமல்லவா கிடைத்திருக்கிறது என்று அவர்கள் அவர்களுடைய தேவனாக இருக்கின்ற எம்பெருமானாகிய சிவபெருமானிடத்திலே அவர்கள் முறையிட்டார்கள். அப்படி முறையிட்ட பொழுது அவர்களை காப்பது அவர்களுடைய எம்பெருமான் தானே. ஆகையினாலே அவர் என்ன செய்தார் என்றால், நானே இதற்கு உதவுகின்றேன் என்று சொல்லி வேகமாக அந்த பாற்கடலுக்கு வருகை தந்திருக்கின்ற சிவபெருமான் அந்த ஆழகால விஷத்தினை ஆர்வமாக கரத்தினில் பெற்று அப்படி பருகிறான்.
பருகப் போகின்ற பொழுது உமையொரு பாகனாக தன்னுடைய இடபாகத்திலே வைத்திருக்கின்ற உமையவள் விடுவாளா? தன்னுடைய நாயகன் இந்த ஆலகால விஷத்தை இவர்களுக்காக உண்கின்றாரே, என்ன துன்பம் வந்துவிடுமோ என்று அந்த விஷமானது கண்டத்திலிருந்து கீழே இறங்காத வண்ணமாக்க அந்த கண்டத்தை அவள் பிடித்து கொண்டாள். அது கீழே இறங்காமல் கண்டத்திலேயே நின்றது. சிவபெருமானுடைய செந்திர மேனியில் அவருடைய கழுத்து மட்டும் நீல நிறமாக மாறுகிறது. காரணம், ஆழகால விஷம் அந்த தொண்டையிலே நின்ற பொழுது பார்வதி தேவியார் அந்த கண்டமாக இருக்கின்ற கழுத்தினை பிடித்து கொண்ட அதற்கு கீழ் இந்த விஷம் இறங்கக்கூடாது என்று அப்படி பிடித்த அவருடைய கழுத்தானது நீல நிறமாயிற்று. இன்றைக்கும் எம்பெருமானாகிய சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்ற ஒரு பெயர் உண்டு. நீலகண்டனாக இருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமான் இந்த நேரத்திலே உதவினார். அதாவது என்ன அப்படி என்றால், உலகத்தில் நன்மையும் தீமையும் நடக்க வேண்டுமானால் தீமை நிகழ்வதற்கு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தார் நிகழ்த்துகின்ற தீவினையை போக்குவதற்கு நன்னடத்தையில் இருக்கின்ற நல்லவர்கள் கூட்டமும் உண்டு. அந்த நல்லவர்கள் கூட்டமும் தீயவர்கள் கூட்டமும் சேருகின்ற பொழுது எம்பெருமானாக இருக்கின்ற இறைவனிடத்திலே அந்த வேறுபாடுகள் கிடையாது. தேவர்களை காக்க வேண்டியது எம்பெருமானாகிய சிவனுக்கும் கடமை உண்டு. யாரிடத்திலே யார் முறையிட்டார்களோ அந்த முறையீட்டினை செயல்படுத்தி வெற்றிகரமாக்கி தர வேண்டும் என்று விரும்புகின்றவன் யாரோ அது மகாவிஷ்ணுவாகவும் இருக்கலாம், வரங்களை கொடுக்கின்ற பிரம்மதேவனாகவும் இருக்கலாம். ஆகையினாலே இந்த தன்மையில் மகாவிஷ்ணு சிவபெருமானுக்கு நன்றி சொல்லினார். ஆழகால விஷத்தை அறிந்தி நீங்கள் இந்த பாற்கடலை கடைவதற்கு நல்ல உதவி செய்திருக்கிறீர்கள் எம்பெருமானே என்று நன்றி முகத்தான் கூற எம்பெருமானாகிய சிவபெருமானும் உங்கள் காரியத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல பாற்கடலை கடைந்தார்கள். கரந்துரைந்த விஷம் கலந்து செந்தீ என வெளி கொணர்ந்து நின்றான். அன்னவன் அவனோ தன் கண்டமதில் நிறுத்தினான். இண்டம் என்றொரு நிலை பார அண்டம் அழகு பெற ஆயிரம் தோளுடை ஆழியான் அங்கு கூர்மமாய் நின்றான் என்றார். மத்தினை கடைந்தனர் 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 தேவாசுரர் மருள. இருவரும் அப்படியே ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு இப்பொழுது மத்து சரியாக இணைந்து வருகின்றது. கடைகின்றார்கள், அமிர்தம் கிடைக்கின்றது. கிடைத்த உடனே அமிர்தத்தை எடுத்துக்கொள்வது என்பது அவ்வளவு சிறப்பானது என்று சொன்னாலும் அவ்வளவு சீக்கிரம் தேவர்கள் அசுரர்களுக்கு விட்டு கொடுத்து விடுவார்களோ? தேவர்கள் வலிமை பெறத்தான் இந்த பாற்கடலையே கடைந்தார்கள். தேவர்கள் அறிவை நீங்கி வலிமை பெற வேண்டும் என்றுதான் எம்பெருமான் மகாவிஷ்ணு அவர்களுக்கு உதவினார். இந்த நேரத்திலே இந்த கூட்டம் ஒரு சிறப்பான நிலையிலே இருந்ததா என்று சொன்னால் அசுரர்களுக்கு ஒரு வேகம், ஆணவம். அந்த கூட்டத்திலே இருக்கின்ற அசுரர்கள் என்ன செய்தார்கள் என்றால் வேக வேகமாக இதை பெற வேண்டும் என்று சொல்லி கூட்டத்தோடு கூட்டமாக கலந்து விட்டார்கள். இந்த நேரத்திலே தான் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு, பொதுவாக ஒரு நிகழ்ச்சி என்றால் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்கின்ற கூட்டத்தை யார் அதை கட்டுப்படுத்த வேண்டும்? காவலாளிகள் தான் கட்டுப்படுத்த வேண்டும். காவலாளிகள் கட்டுப்படுத்துவதென்றால் இங்கே யார் காவலர்கள்? அசுரர்கள் ஆட்சி செய்பவர்கள், தேவர்களோ அடிமையாக இருப்பவர்கள், வலிமை இழந்திருப்பவர்கள். இந்த நேரத்தில் யார் இவர்களை கட்டுப்படுத்துவது? தேவர்களும் அசுரர்களும் ஒன்றர கலந்து நின்று அப்படியே இந்த அமிர்தத்தை பெற்றவுடனே பெற்றுக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வேகத்தினால் சொல்லென்று சொல்லென்று தேவர்களை தள்ளி தள்ளி விட்டார்கள். பார்த்தார் எம்பெருமான் மகாவிஷ்ணு, இவர்களை கட்டுப்படுத்துவது என்றால் வேறு யாரும் வேண்டாம், நானே அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கின்றேன். பாற்கடலை கடைவதற்கு சமமாக நிற்க கூர்மமாய் தானே உதவினான். இந்த கூட்டத்தில் இருசேர கலந்து கொண்டு நடக்கின்ற வேகத்தை தடுப்பதற்கும் தானே பொறுப்பேற்றுக் கொண்டு அழகான பெண்ணாக மாறினாள் மோகினி. அழகான பெண் மோகினி என்றால் உலகத்திலேயே சிறந்த அழகான அதிதேவதை என்று சொல்லுகின்ற வடிவழகு கொண்டு எம்பெருமான் மகாவிஷ்ணு ஒரு பெண்ணாகவும் மாறினார். அந்த அமிர்த கலசத்தை தன்னிடத்திலே வைத்துக்கொண்டு தான் கொடுப்பதாக நினைத்து அப்படியே போய்கொண்டே இருந்தார். தேவர்களும் அசுரர்களும் பின்னாலேயே போகின்றார்கள். இந்த பெண் இந்த குடத்தை எடுத்துக்கொண்டு போகின்றாளே, எப்படி பெறுவது எப்படி பெறுவது என்று அதிவேகத்தில் செல்லுகின்ற பொழுது ஒரு புறம் தேவர்களெல்லாம் ஒதுங்கி நின்றார்கள், மறுபுறம் அசுரர்களெல்லாம் நின்றார்கள். ஒழுங்குபடுத்தினான் மகாவிஷ்ணுவாகிய மோகினி ஒழுங்குபடுத்துகிறார். எல்லாரும் தனித்தனியாக இருங்கள், இருவருக்கும் தருவேன் தருவேன் என்று சொல்லி வெகு தூரம் அழைத்துக் கொண்டு போய்விட்டார். தேவர்களுக்கு அமிர்தத்தை எடுத்து வழங்குகிறாள் மோகினியாகிய எம்பெருமான். அப்படி வழங்குகின்ற பொழுது அசுரர்கள் கூட்டம் அவர்களுக்கே கொடுத்து கொண்டிருக்கின்றார்களே, நமக்கு இன்னும் கொடுக்கவில்லையே என்று கருதி அதில் வலிமை படைத்த கடுந்தவம் புரிந்து அதிக அதீதியான ஆணவத்தை நிறைத்திருக்கக்கூடிய அந்த அசுரர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தேவர்கள் கூட்டத்தில் நாம் போய் நின்றால் கண்டுபிடித்து விடுவார்கள், ஆகையினாலே நாமும் தேவர்களைப் போல் வடிவமாற்றிக்கொண்டு அந்த கூட்டத்தில் கலந்து விட வேண்டும் என்று சொல்லி இரண்டு அசுரர்கள் அந்த பக்கம் போயிட்டு, எல்லாம் வல்ல தன்மையிலே அறுதிகள் கொண்டிருப்பவனுக்கு இந்த ஆழியில் துறங்கினாலும் இந்த அகிலத்தில் என்ன நடக்கின்றது என்பது தெரியாமலா இருக்கும். மோகினியாக இருக்கின்ற இந்த பெண்ணுக்கு உண்மை புரிந்து விட்டது. தேவர்களைப் போல தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கொண்டு கூட்டத்தில் வந்து நிற்கின்றார்கள் என்று சொல்லி அவர்களை சாபம் கொடுத்தார். ஆனால் அமிர்தம் அவர்கள் மேல் பட்டது. ஆகையினால் அவர்கள் உயிர் போகவில்லை, பெற்றுவிட்டார். மகாவிஷ்ணு அந்த அசுரர்களை தவித்தார். நீங்கள் உயிர் பெற்றிருப்பதற்கு காரணம் இந்த தேவாமிர்தத்தில் உங்கள் மேல் பட்டதால், ஆயினும் நீங்கள் சாபத்தை ஏற்றே ஆக வேண்டும் என்று சொல்லித்தான் நா பிளவுபட நா பிளவுபட ஆயிரம் நாவுடையானுடைய ஆயிரம் தோளுடைய பத்மநாபன் அல்லவா, அவன் அந்த ஆயிரம் நாவுகள் படைத்த ஆதிசேஷனுடைய பாற்கடலில் இருந்து பைந்தலையில் பாம்பனை மேல் படுத்துறங்குகின்ற காரணத்தினாலே அவன் அந்த பாம்பின் நிலையிலே இருக்கின்ற பாம்பாகவே மாற்றினான். அதுதான் ராகு கேது. கேது கொடுப்பான், ராகு கெடுப்பான். சாபமும் கிடைத்தது. ஆனால் பாம்பினுடைய தலை பெற்ற ஒரு கிரகம், உடல் பாம்பாகவும் தலை அசுர நிலையாகவும் இருக்கின்ற ஒரு நிலை, ராகுவும் கேதுவும் இந்த நிலையில் நிற்க இன்றைக்கும் அவர்கள் கொடியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். நம்முடைய பலன் என்கின்ற ஒன்றிலே தன்னுடைய வாழ்நாள் பலனிலே சொல்லுவார்கள் ராகு புத்தி கேது புத்தி என்று. அசுரனுடைய புத்தி அது அசுர இனத்தினுடைய தன்மை. ஆகியினாலே அந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய இரண்டும் கெடுப்பவர்கள் தான். ஆகியினாலே இருந்தாலும் அந்த கேடு என்பது இருந்தாலும் கொடுப்பதில் கேதுவுக்கு வல்லமை உண்டு என்றும் ராகு கெடுப்பான் என்பதிலே வல்லமை படைத்தவன் என்றும் சொல்லுவார். அப்படி ராகு கேதுக்களாகிய பாம்புகள் தோன்றுவதற்கு, கிரகங்கள் தோன்றுவதற்கு காரணமான நிலை தேவர்களைப் போல் அந்த தேவர்கள் கூட்டத்தில் அசுரராக நின்ற காரணம். பாற்கடலை கடைந்த பொழுது அமிர்தம் கிடைத்தது. அமிர்தத்திற்கு மேலாக ஒவ்வொரு பொருளாக வந்து கொண்டிருந்தது. எல்லாம் வல்ல எம்பெருமாட்டி இந்த உலகத்தை காப்பாற்றும் மகாவிஷ்ணுடைய வலவார்வில் குடியிருக்கின்ற திருமகள் தேவி தோன்றினாள். செந்தாமரை மலரிலே அவள் தோன்றிய பொழுது அஷ்ட வசுக்கள் தோன்றியது, சப்த ரிஷிகள் தோன்றினார்கள், உஜ்ஜரவசு என்ற தேவ குதிரை தோன்றியது, விஸ்வகர்மா தோன்றினான், வேதம் தோன்றினான், விரசர்கள் தோன்றினார்கள். உலகத்திலே இருக்கின்ற உயர்ந்த இனமெல்லாம் பாற்கடலிலே தோன்றியதுதான். பாற்கடலிலே தோன்றிய எட்டு குலமலைகள், அஷ்டவசுக்கள், சப்தரிஷிகள் எல்லாம் வல்ல வல்லமை படைத்த திருவுருவம் தாங்கிய எம்பெருமாட்டி திருமகள் தேவி, இவர்களெல்லாம் இந்த பாற்கடலை கடைந்த போது இந்த பூமியில் தோன்றியவர்கள். அப்படி தோன்றிய காலத்தில் கூர்மமாக அவதாரம் செய்திருக்கின்ற இந்த தேவி பிராட்டியார் மோகினியாக தன்னை மாற்றிக்கொண்டு இரு சாராருக்கும் கொடுத்தாரா என்றால் தேவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். தேவர்கள் அமிர்தத்தை உண்டு சாவா மரண சாவா நிலை பெற்ற பொழுது அந்த அசுரர்களுடைய வலிமை சற்று சற்று குறைந்து கொண்டே இருந்தது. அப்படி குறைந்த காலத்து வலிமை பெற்றிருக்கின்ற தேவர்கள் மீண்டும் ஆட்சியை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்ததற்கு காரணம்தான் கூர்மாவதாரம். யார் முறையிடுகின்றார்களோ முறையிடுகின்றவருடைய தன்மையை காப்பது எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய பெருமை என்கின்ற காரணத்தினாலே தேவர்களுடைய முறையீட்டுக்கு பெருமை சேர்த்து கொடுத்தவர் எம்பெருமான் மகாவிஷ்ணு. அவர் கூர்மமாகி மத்தாக மத்தின் தன்மை ஆடாமல் அசையாமல் நின்று கடைவதற்கு ஏதுவாக நின்று ஒரு ஆமையாய் நின்றதால் ஆமை ஆமையாய் நின்றதால் அந்த ஆமைக்கு ஒரு சிறப்பு. இன்றைக்கும் அவதார தத்துவங்களிலே நீந்துகின்ற மீனாக ஊர்கின்ற ஆமையாக தோன்றியான் இரண்டாவது அவதாரமாகிய கூர்மாவதாரத்தில் அந்த அவதார புருஷனாகிய எம்பெருமானை நாம் வணங்கி அவனுடைய பாதாரவிந்தத்தில் எக்காலத்தும் எவனுக்கு வரும் இடர்களையெல்லாம் நீயே நீக்கித் தர வேண்டும் என்று சொல்லி அவனுடைய பாதார விந்தங்களை வணங்கி நமக்கு வரும் இடர்களைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.